இன்றைய தினம் தமிழக சட்டப்பேரவையில் அளிக்கப்பட்ட நிதிநிலை அளி அறிக்கையில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிதிநிலை அறிக்கையில் நாமக்கல் மாவட்டத்திற்கு உட்பட்ட சேந்தமங்கலம் ஒன்றியம், எருமப்பட்டி ஒன்றியம் மற்றும் பரமத்தி, கபிலர்மலை ஆகிய ஒன்றியங்களை உள்ளடக்கி ஏறத்தாழ இருநூத்தி பதினாறுக்கும் மேற்பட்ட கிராமப்புற குடியிருப்புகளுக்கு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க திட்டமாக ஒரு கூட்டு காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் ரெண்டு லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள். இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைய தினம் சட்டப்பேரவையிலே அது அறிவிக்கப்பட்டு இந்த நடப்பாண்டு இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு துவங்கப்படும் என்பதையும் மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த திட்டமானது நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எருமப்பட்டி மற்றும் சேந்தமங்கலம் ஆகிய இரு ஊராட்சி ஒன்றியங்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய அனைத்து குக்கிராமங்களும், குறிப்பாக எருமப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திலே இருபத்தி நாலு கிராம பஞ்சாயத்துகள் இருக்கிறது. அந்த இருபத்தி நாலு கிராம பஞ்சாயத்துகளில் ஏறத்தாழ எண்பத்தி ஒன்பது குக்கிராமங்கள் இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக சேந்தமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டு பதினெட்டு பதினாலு ஊராட்சிகள் இருக்கிறது. அதற்கு அந்த பதினாலு ஊராட்சிக்கு உட்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கு குக்கிராமங்கள் இருக்கிறது. இவைகள் அனைத்துமே முறையான குடிநீர் இல்லாத காரணத்தினால் அங்கு இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்பட்டு, குறிப்பாக எருமப்பட்டி ஒன்றியத்தில் அங்கு இருக்கின்ற சூழ்நிலை என்பது எருமப்பட்டி மிகவும் ஒரு வறட்சியான பகுதி. அந்த குடிநீர் விநியோகம் என்பது அங்கு இருக்கின்ற பழைய குடிநீர் திட்டங்கள் எல்லாம் போதுமான அளவிற்கு மக்களுக்கு முறையாக குடிநீர் விநியோகம் வழங்கப்படாத ஒரு நிலை இருந்தது. குடிநீர் பற்றாக்குறையும் இருந்தது. ஏனென்றால் அங்கு இருக்கின்ற எருமப்பட்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் பழைய குடிநீர் திட்டங்கள் தான் இப்பொழுதும் அது செயல்பாட்டுக்கு இருக்கிறது. மக்கள் தொகை அதிகரிப்பினால் அங்கு குடிநீர் தேவை என்பது இன்றைய காலகட்டத்தில் அது அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இதை நானும் நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சருமான டாக்டர் மதிவேந்தன் அவர்களும் சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் பொன்னுசாமி அவர்களும் அரசாங்கத்திடம் நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்களிடத்திலே மனு ஒன்றை அளித்து மாண்புமிகு விளையாட்டு மற்றும் சிறப்பு முயற்சிகள் துறை அமைச்சரை நேரில் சந்தித்தும், அவர்கள் நாமக்கல் மாவட்டத்திலே சுற்றுப்பயணம் செய்த போது அங்கேயும் அவருக்கு அவரிடத்திலே இந்த கோரிக்கை வைத்து நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களிடத்திலும் இதற்கான விரிவாக இங்கு இந்த குடிநீர் தேவையை குறித்து நாங்கள் எடுத்துரைத்து இதனுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் வலியுறுத்தியதன் அடிப்படையில் மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் தாய் உள்ளத்தோடு எருமப்பட்டி ஒன்றியம் சேந்தமங்கலம் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், விவசாய தொழிலாளர்கள், குறிப்பாக இந்த எருமப்பட்டி ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய இருபத்தி நாலு பஞ்சாயத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு காலனி பகுதிகளிலே மக்கள் தங்கள் அன்றாட குடிநீர் தேவை என்பது மிகவும் ஒரு போராட்டமாக இருந்தது. இதையெல்லாம் அறிந்து நம்முடைய முதலமைச்சர் எங்களுடைய கோரிக்கையை அனைத்தையும் அறிந்து தெரிந்து ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் இந்த வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட் கூட்டத்தொடரிலே நம்முடைய சேந்தமங்கலம் ஒன்றியத்தையும் எருமப்பட்டி ஒன்றியத்தையும் உள்ளடக்கி உள்ள அனைத்து ஊராட்சிகளும் அந்த அனைத்து ஊராட்சிகளுக்கும் உள்ளடக்கியுள்ள குக்கிராமங்களையும் சேர்த்து இந்த முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயிலான இந்த காவேரி ஆற்று குடிநீர் திட்டத்தை அறிவித்து அது இந்த ஆண்டே செயல்பாட்டு திட்டப்பணிகள் துவங்கிடும் என்கின்ற இந்த நிதியாண்டிலே அதை அறிவித்திருக்கிறார்கள். ஆகையால் இன்றைய தினம் எருமப்பட்டி சேர்ந்த ஊராட்சி தலைவர்களும் ஒன்றிய கவுன்சிலர்களும் அதே போன்று சேந்தமங்கலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களும் ஒன்றிய கவுன்சிலர்களும் தங்களுடைய நன்றியை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுக்கும், நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களுக்கும், நம்முடைய இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொன்னுசாமி அவர்களுக்கும் இந்த தங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறார்கள். மேலும் இந்த குடிநீர் திட்டம் இந்த காவேரி ஆற்றிலே இருந்து இந்த குடிநீர் திட்டத்திற்கு நீர் ஆதாரம் என்று கேட்டால் கபிலர் மலை பகுதியிலே காவேரி ஆற்றிலே இருந்து இந்த நீர் ஆதாரம் இந்த குடிநீர் திட்டத்திற்காக எடுக்கப்படுகிறது. அவ்வாறு வருகின்ற போது கபிலர் மலை ஒன்றியத்திலும் உள்ளடக்கி இருக்கிற வழியோர கிராமங்கள், பரமத்திலே உள்ளடக்கி கூட இருக்கக்கூடிய வழியோர கிராமங்கள், மேலும் எருமப்பட்டி மற்றும் சேந்தமங்கலத்தில் உள்ளடக்கி இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களும் ஏறத்தாழ இருநூத்தி பதினாறு குக்கிராமங்கள் இதில் பயன்பாட்டிற்கு வரும். இந்த இந்த குக்கிராமங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் விவசாய தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்கள் தங்களுடைய குடிநீர் தேவை என்பது இனி அது பூர்த்தி செய்யப்படும். இந்த முத்தான திட்டத்தை அறிவித்த தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டம் வருவதற்கு அரசாங்கத்திற்கு விரிவான கடிதத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அம்மா அவர்கள் எழுதி இந்த சேந்தமங்கலமும் எருமப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வாறு தங்களுடைய குடிநீர் தேவைக்காக கஷ்டப்படுகிறார்கள், ஏற்கனவே இருக்கிற குடிநீர் திட்டத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீர் என்பது மிக குறைவாக பூர்த்தி செய்யப்படாத நிலையிலே இருக்கின்ற காரணத்தினால் அவை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அரசுக்கு தன்னுடைய விரிவான அறிக்கையை அனுப்பி அனுப்பி வைத்தார்கள். ஆகையால் அவருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களுடைய இந்த பகுதியினுடைய மக்கள் சார்பாகவும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்களுடைய சார்பாகவும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்கின்ற முறையிலே இந்த திட்டத்தை, மகத்தான திட்டத்தை இந்த பகுதி மக்களுக்கு வழங்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த பத்திரிகை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மோகனூர் பகுதியில் காவேரி கரை ஆற்று கரை ஓரமாக அமைந்திருக்கக்கூடிய மோகனூர் பேரூராட்சிக்கு ஒரு தனி குடிநீர் திட்டமானது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு நாம் சிறப்பு முயற்சி எடுத்து அது தலைவரிடத்திலே வலியுறுத்தி இன்றைய தினம் மோகனூர் பேரூராட்சிக்கு மட்டும் இருபத்தி நாலு கோடியிலே தனி குடிநீர் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாங்கத்துடைய ஒப்புதலுக்கும் அனுப்பப்பட்டு அது நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டு ஒப்பந்த புள்ளியும் கோரப்பட்டு அதுவும் இறுதி செய்யப்பட்டு தேர்தலுக்கு முன்பாகவே மோகனூர் குடிநீர் திட்டத்துக்கான பணிகளும் விரைவாக துவங்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது, ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் நம்முடைய அரசாங்கம் அமைந்த பிறகு ஏறத்தாழ எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாயிலே எட்டு பேரூராட்சிகளும் மூன்று நான்கு ஊராட்சி ஒன்றியங்களும் உள்ளடக்கி மிகப்பெரிய குடிநீர் திட்டம் இப்பொழுது அந்த திட்டம் செயல்பாட்டிலே இருக்கிறது என்பதும் நீங்கள் அறிந்ததுதான். ஆக நம்ம மாவட்டத்திற்கான குடிநீர் தேவை என்பது இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் நம்ம மாவட்டத்திற்கு நம்ம மாவட்டம் ஒரு முழுமையான குடிநீர் திட்டத்தை பெற்ற ஒரு தன்னிறைவு மாவட்டமாகும். ஏடிஎம்கே பீரியடில் மிகப்பெரிய குடிநீர் திட்டம் நம்ம மாவட்டத்தில் எதுவுமே கிடையாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி நடைபெற்றது. இந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் நம்ம மாவட்டத்திற்கு பிரத்யேகமான குடிநீர் திட்டம் எதுவுமே கிடையாது. பெரிய திட்டம், மக்களுடைய தாகத்தை தணிக்கிற திட்டம் இன்னைக்கு ராசிபுரம் குடிநீர் திட்டமும் சேந்தமங்கலம் எருமப்பட்டி குடிநீர் திட்டமும் அதிகமான குடியிருப்புகளை கொண்ட திட்டமாகும்.